ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமால என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த திருநங்கை விருது 2023ல் யாருக்கு கொடுத்தாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிறந்த திருநங்கை விருது வந்து பார்த்திங்கன்னா, திருநங்கைகளின் நலனுக்கான சிறப்பான முறையில் சேவை புரிந்து அவர்களுக்கு முன்மாதிரியாக திகழும் திருநங்கை ஒருவருக்கு ஆண்டுதோறும் விருது வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதுக்காக தான் சிறந்த திருநங்கை விருது 2023 கொடுத்துருக்காங்க. இது வந்து இதற்கான சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் தலைமையில் பரிந்துரைக்கப்பட்ட குழு வந்து தகுதியான நபர்களை தேர்ந்தெடுத்து பரிந்துரைக்கும். இதில் வந்து திருநங்கைகள் தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15. அந்த தேதியை ஒட்டி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறந்த திருநங்கை விருது வழங்கப்பட்டு வருது. இந்த விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் திருநங்கைக்கு வந்து 1 லட்சத்துக்கான காசோலை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்குறாங்க. அந்த வகையில் திருநங்கைகள் சமூகத்திற்கு முன்மாதிரியாக திகழ்வதுடன் அவர்கள் முன்னேற்றத்துக்காக கடந்த 22 ஆண்டுகளாக கிராமியம் மற்றும் நாடகக்கலை மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சேவை புரிந்து வருகிறார் ஐஸ்வர்யா. அவரது சேவையை பாராட்டி இந்த ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருது அவருக்கு வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, சிறந்த திருநங்கை விருது வந்துட்டு யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஐஸ்வர்யா. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் சமூகத்திற்கு முன்மாதிரியாக நடந்துக்கிறாங்க. அது இல்லாமல் 22 வருஷங்களாக வந்து பார்த்தீங்கன்னா கிராமியம் மற்றும் நாடகக்கலை மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி சேவை புரிந்து வருகிறார். ஸோ அவரது சேவையை பாராட்டும் விதமாக தான் 1 லட்சத்துக்கான காசோலை மற்றும் பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், திருநங்கைகள் தினம் எந்த நாள் கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15, சரிங்களா? அது இல்லாமல் இந்த சிறந்த திருநங்கை விருதை யார் பரிந்துரைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு தான் தகுந்த நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து பரிந்துரை செய்யும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வழங்கணும் அப்படிங்கிற மாதிரியும் முடிவு பண்ணியிருக்காங்க. Okay friends, thank you.